10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூது தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள்காட்டி விரல புடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்த, அன்னாடும் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த, சிறுபாடு சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காண நாங்கமே பதறி நிப்ப, கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப, காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப, என் புள்ள கலெக்டருன்னு 8 ஊரும் சொல்லி வைப்ப, தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வைப்ப, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. மாரியப்ப ரெட்டியாருக்கு மனைவியா வாக்கப்பட்ட, கல் கோபுரமான உயர கல்லு மண்ண சுமந்து புட்ட. மாரியப்ப ரெட்டியாருக்கு மனைவியா வாக்கப்பட்ட, கோபுரமானாய் உயர கல்ல மண்ண சுமந்து புட்ட. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடன் பட்ட, அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதும் நாம் மீதியில உசுர விட்ட.
பட்ட துன்பம் போதும் நாமீல உசுர விட்ட, பட்ட தொட்டில் கட்டின உனக்கு பச்சை மூங்கல் வெட்ட விட்ட, ஆறாறு சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்ட, பலி கொடுத்த சுமந்த உன்னை பஜம் குடக்க வச்சு புட்ட, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கேன் செல்வ மகன் சும்மா, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உன்னை வந்திருக்கேமோ செல்வ மகன் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. நன்றி. அந்த தெரிஞ்சிக்க சில மாசம் அண்ணன் தம்பி பாசத்தை தெரிஞ்சிக்க சில வருஷம், சொந்தத்தோட பாசத்தை தெரிஞ்சிக்க சில கஷ்டம், கூட்டாளி பாசத்தை தெரிஞ்சிக்க சில நஷ்டம், அவரவர் பாசத்தை அப்பப்ப புரிஞ்சிப்ப, அப்பனோட பாசத்தை அப்பனாகி தெரிஞ்சிப்ப, வேர்வைய தாய்ப்பாலா கொடுப்பவன் அப்பனடா, கோபத்துல பாசத்தை காட்டுறவன் அப்பனடா. இப்ப சொன்ன எல்லாமே வார்த்தை இல்ல தெரிஞ்சிக்க, உங்க அப்பா வாழ்க்கைன்னு புரிஞ்சிக்க. நன்றி. இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டதுக்கு.